arutperunjothi தனிப்பெருங்கருணை arutperunjothi இது நல்ல தருணம் அருள் செய்ய, இது நல்ல தருணம். புது நல்ல நடமல்ல புண்ணியரே கேளும்.
ஐயா சொல்லுங்கய்யா. உங்கள பத்தி சொல்லுங்க. இந்த மாநாடு வந்து என்ன எவ்வளோ சிறப்பானதுன்னு சொல்லுங்க.
மாநாடு சிறப்புற எல்லா மாவட்டத்திலிருந்தும் மக்கள்லாம் வரவழைத்திருக்கிறோம்.
ம். ம்.
எல்லா மக்களும் அன்போடவும் நேசத்தோடும் உரிமையோடும் தயவோடும் வந்திருக்கிறார்கள்.
ம்.
அவர்களை சிறப்போடு இங்கே உபசாரணை நடந்து கொண்டிருக்கிறது.
ம்.
உடைகள் கொடுப்பதும் அவர்களுக்கு அவர்கள் என்னென்ன எங்கெங்கே அமரணும் எந்த நிலையை அதெல்லாம் செவ்வனே செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
இந்த மாநாட்டில் என்னை சிறப்பு விருந்தினராக போட்டிருப்பதற்கு அடியேன் அன்பே சிவம் நான் மிக மிக மகிழ்ச்சி அடைகிறேன்.
ம். ம்.
மக்களுக்கு சேவையாக இருந்து அடியனுக்கு சிறப்பு விருந்து விருதும் கொடுக்கப்படுகிற போக போகிறது.
ம். ம்.
இந்த விருதெல்லாம் எனக்காக இல்லை, மக்களுக்கு சேவை செய்ததற்காக இறைவன் கொடுத்த அற்புத வரம்.
ம்.
அந்த வரத்தை சுகமான பாதையில் பயணித்து மக்களுக்கு தெளிவான முறையில் ஒருமையும் தயவும் இரக்கத்தையும் வழிநடத்தும் அற்புத பயணத்தில் என்னை தமிழ்நாடு பூரா மதுரையில் தொடங்கி கால்நடையாக அங்கிருந்து வடலூர் வரையில் மக்களுக்கு சேவை செய்து ஒவ்வொரு கிராமமும் ஒவ்வொரு நகரமும் போய் ஆசீர்வாதம் செய்யும் அற்புதத்தை இறைவன் அருளால் பெற்றிருக்கிறேன்.
ம். ம்.
மக்களுக்கு அவரவர்கள் குணநிலையங்களையும் அவர்களை நம்மால் முடிந்த உயிரினங்களை கொல்லுவத தர்ம வழியில் வந்துட்டார்கள். ஆனால் இன்னும் கொன்று சாப்பிட்றதுல மாற்றத்தை இருக்கிறார்கள். அவர்களுக்கு நிறைய தெளிவான முறையில் மக்களுக்கு உபதேசம் செய்து மக்கள் மனமாற்றத்துக்கு ஒரு என்னை இறைவன் ஆட்கொண்டு அறுபத்தி ரெண்டாவது மூணாவது ஆண்டு என்னை மதுரையில் மாநாட்டுக்கு அழைத்து தலைமை தாங்கி அதிலிருந்து சிறப்புற மக்களுக்கு வழி நடத்தி ஒவ்வொரு மாவட்டமும் ஒவ்வொரு கிராமமும் ஒவ்வொரு வழியிலும் நான் வழி நடத்த எனக்கு பக்கபலமாக இருந்த வள்ளல் பெருமானுக்கும் இந்த மக்கள் என்னை அன்போடு நேசித்து அவர்கள் உள்ளன்போ என்னிடம் விருந்து உபசாரம் செய்து அவர்களை ஆரத்தி எடுத்து தெய்வமாக vallalar என்றால் தெய்வம் என்று நினைக்கிறார்கள். அது இந்த பகுதியில் உள்ள மக்கள் எப்படியோ தென்னாட்டு பகுதியில் உள்ளவர்களெல்லாம் பெரிய அற்புதத்தை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். உண்மையான அன்பும் உபசாரணமும் செய்து கொண்டிருக்கிறார்கள். தேனி மாவட்டத்தை சேர்ந்த சிவஜோதி அவங்க அப்பா இரநூறு பேரோட பயணம் பண்ணிச்சிருக்கார். அவர் மகன் சிவஜோதி இப்போ பயணிக்கிறார்.
ம்.
பொள்ளாச்சி மகாலிங்கம் கம்பெனியில் பணி பண்ணுறாரு.
ம்.
அவர் மக்களை ஒன்று திரட்டி ஒவ்வொரு கிராமமும் ஒவ்வொரு ஊரும் அவ்வளோ அற்புதமாக நடத்துகிறாரு. அவர்களுக்கெல்லாம் ஆசீர்வாதம் செய்யும் பாக்கியத்தை இறைவன் கொடுப்பதும் இந்த மக்களெல்லாம் ஒன்று கூடி ஒரே சீருடையில் vallalar என்றால் என்ன, தயவு, இரக்கம், கருணை, பொறுமையோடு பயணிக்க வேண்டும் என்பதை மக்கள் உணர்த்துவதற்கு இந்த மாநாடு அரசாங்கம் சிறப்புற செய்வதும் அதைவிட சிறப்பு.
ம்.
எல்லாம் வல்ல அருள் நாகலிங்கம் ஐயா தலைமையில் இது இயங்குவது மிக மிக சிறப்பு. எல்லாம் வல்ல arutperunjothi கருணையால் தயவு மிக தனலட்சுமி அம்மா சென்னை பெரம்பூர் அண்ணாலயா அருட்ஜோதி அண்ணாலயா அவர்கள் பத்தாயிரம் பேருக்கு தினந்தோறும் உணவு கொடுக்கும் அற்புத தாய் எங்களோடு இணைஞ்சிருப்பதும், அந்த தாயோடு நாங்கள் இணைஞ்சிருப்பதும், அருள் நாகலிங்கம் தமிழ்நாட்டுக்கே தலைமை தாங்கி சிறப்புற தன் செயலை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் அருள் நாகலிங்கம் ஐயா அவர்களுக்கும் தீபம் அறக்கட்டளை ஐயாயிரம் பேருக்கு உணவு கொடுத்து சிறப்புற செய்கிறார்கள். அவர்களோடு இணைந்து பயணிப்பதும், தேவர்கள் வாழ்ந்த புண்ணிய பூமியில் தேவதானம்பேட்டையில் நான் ஜனனமாகி இந்த சேவகனாக மாறி எனக்கு அடியனுக்கு விருது கொடுப்பதும் அது மக்களுக்கு கொடுத்த விருதாக நான் கருதுகிறேன். மக்களெல்லாம் ஒரு நிலைப்படுத்தி ஒழுக்க நிலையை, பண்பாட்டையும் தயவையும் இரக்கத்தையும் கொடுக்கும் வாய்ப்பை பயன்படுத்தி மக்களுக்கு சேவை செய்ய வைத்த ஆண்டவர் வள்ளல் பெருமானுக்கும் இந்த மக்களுக்கும் தலைவணங்கி எல்லாம் வல்ல arutperunjothi கருணையால் இந்த வடலூர் வடதிசைக்கு வாருங்கள், வரமது பெறலாம் என்று vallalar சொன்னார். உலகில் உள்ள அத்தனை மக்களையும் ஒன்றுபடுத்தும் ஒரே ஒரு நோக்கம் வள்ளலாரால் மட்டும்தான் முடிந்தது. எத்தனையோ அடியார்கள் வந்தார்கள், மத தலைவர்கள் வந்தார்கள், எந்த மதத்திலும் தர்மத்தை சொன்னார்கள், ஆனால் அதை செயல்படுத்த முடியவில்லை. வள்ளலாரால் மட்டும்தான் தயவும் இரக்கமும் கருணையும் என்பதை மக்கள் மனதில் பதிய வைத்து மக்களுக்கு ஜீவகாருண்யத்தை அற்புதமாக எடுத்துரைத்து உயிரினங்களுக்கு எந்த வழியில் நம் மனித பிறவி எடுத்தவர்கள் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும், எல்லா ஜீவரிடத்திலும் அன்பையும் தயவையும் கரக்க க கருணையும் உடையதாக காட்டச் சொன்ன வள்ளல் பெருமான் எக்காலத்திலும் மாறாத அன்பும் மறையாத குணமும் குன்றாத வளமும் குறையாத செல்வம் வற்றாத ஜீவநதி போல் தர்ம சிந்தனை அவரோடு பெருக்கி இந்த உலகம் தழைக்க வந்த உத்தமனுடைய எண்ணங்கள் ஈடேறி உலகமே ஓர்குடையில் நின்று எல்லாம் சன்மார்க்க நெறியில் உலகமே தழைத்து ஓங்கும் என்பதில் ஐயமில்லை. இந்த அடியேன் என் மனதில் எண்பத்தி ரெண்டு வயதாகிறது. அன்பே சிவம் என் பெயர். அன்பே சிவத்திற்கு இறைவன் கொடுத்த ப வரத்தை பயன்படுத்தி மக்களுக்கு அருள்வாக்கு ஞானத்தை சொல்லி அவர்களை நல்வழிப்படுத்தும் அற்புதத்தை இறைவன் கொடுத்த அற்புத நிகழ்வுக்கு என்னை ஆட்கொண்ட பரம்பொருள் வள்ளற் பெருமானுக்கு இரவிலும் பகலிலும் கனவிலும் மறவாத ஒரு சிந்தனையோடு ஒருவன் இருந்தால் அவன் எதை கேட்டாலும் இல்லை என்று சொல்ல மாட்டான் வள்ளல் பெருமான். அந்த வள்ளல் பெருமான் என்னை ஆட்கொண்டதும் மக்களுக்கு சேவையாக மாற்றியதும் எனக்கு செய்த பெரும் பாக்கியமாக கருதுகிறேன். தங்களை என்னை பேட்டி எடுத்த தங்களுக்கும் தங்களை சார்ந்தவர்களுக்கும் கோடான கோடி முறை தலைவணங்கி இதை மக்களிடம் நல்லொழுக்கத்தை கொண்டு போய் சேர்க்கும் இந்த மீடியோ சிறப்புற வேண்டும். மக்களெல்லாம் செழுமை பெற வேண்டும். நலமான பாதையில் பயணிக்க வேண்டும். மக்கள் அறியாமை இருளிலிருந்து உயிரினங்கள் கொள்வது உய உயர்ந்த உணவாக கருதுவதை அகற்றி பாவ செயல் பிறவிக்கு வழிவகுக்கும். தான் செய்த பாவம் தன்னோடு போக இந்த பிரபாவ நிலை அடைய, மரணமில்லா பெருவாழ்வு அடைய உயிரினங்களை கொல்லுவது பாவம், அது உண்ணுவது பாவம். கொல்லா நெறி கோழையம் வாங்க எல்லாம் வல்ல arutperunjothi கடவுள் உறுதுணையாக இருந்து எல்லாம் வல்ல arutperunjothi ஆண்டவ ஆண்டவரின் அனுக்கிரகத்தால் இந்த எல்லா மாவட்டத்திலும் உள்ளவர்கள், சர்வ தேசத்தில் உள்ள அத்தனை தனவந்தர்களும் ஞானிகளும் வந்திருக்கிறார்கள். ஞானமே உருவான இந்த புண்ணிய பூமியில் தருமமிகு சென்னையில் இந்த விழா நடத்துவது, இந்த விழாவை நடத்த ஸ்டாலின் ஐயா அவர் கட்சி நோக்கமெல்லாம் கிடையாது ஐயா நமக்கு. அவருடைய மைத்துனர் மிக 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 ஸ்டா துர்கா ஸ்டாலினுடைய அண்ணன் ஜெயராஜமூர்த்தி இதில் பெரும் பங்கெடுத்து அவருடைய தர்மத்தை செய்து கொண்டிருக்கிறார். அன்னார் குடும்பங்களுக்கும் ஸ்டாலின் ஐயா அவர்கள் தமிழகத்தை அற்புதமாக வழிநடத்தும் அவர்களுக்கும் இந்த vallalar இயக்கத்தை நல்முறையை நடத்தும் அற்புதத்தை இறைவன் அருளால் பெற்றிருப்பதும் எல்லாம் வல்ல இறைவன் கோடான கோடி முறை இந்த மக்களெல்லாம் நலம் பெற இந்த அருள்வாக்கு ஞானி மனப்பூர்வமாக வாழ்த்துகிறேன். உலகம் தழைக்கு வந்த உத்தமனாக விளங்கும் arutperunjothi ஆண்டவர் கருணையே வடிவமான இறைவன் எல்லா மனதிலும் தெளிவையும் தான் என் நிலைக்கு பிறப்பிடத்துவம் என்பதை உணர்த்தவும் இங்கு அவதாரம் பண்ணியிருக்கிறார். அந்த நோக்கம் நிறைவேறும் நிலையில் அரசாங்கம் ஒத்துழைப்பாக இருக்கிறது. அதுக்கு மக்களெல்லாம் ஒன்று கூடுவோம், ஒன்றுபடுவோம், தயவோடு இருப்போம், பொறுமையோடு இருப்போம். உலகையே உலகமே தடை துவங்கும் அற்புதத்தை எவ்வுயிருக்கும் பேதமில்லாத எவ்வுயிரிடத்திலும் பணிவும் இரக்கத்தையும் காட்டி எவ் எல்லா உயிரிடத்திலும் விசுவாசமாக இருந்தால் இறைவனை நாம் அடைவது திண்ணம் என்பதை சொல்லி இந்த அன்பே சிவத்துக்கு வாய்ப்பு கொடுத்து இறைவனுக்கும் உங்களுக்கும் கோடான கோடி முறை சிவஜோதி ஐயா இவர் தான் அறுபத்தி மூணாவது ஆண்டு இவரோட பயணித்த ரொம்ப அற்புதமாக நடத்துகிறார்.
ம்.
இவர் குடும்பமே, இவர் சார்ந்தவர்களும் சிவஜோதி இவர் தேனி மாவட்டத்தை சார்ந்தவர்.
ஆ.
மதுரையிலேயே எல்லா விழாவையும் ஆரம்பிக்கிறார்.
ஆ எடுத்து.
என்ன அற்புதமான மனிதர்.
ம்.
தன் தந்தை தன் த செய்த தனையன் தன் பணியை ஏற்று அவர் குடும்பமே இந்த செயல்பாட்டில் ஈடுபட்டிருப்பதும் அவர்களோடு இந்த அறுபத்தி மூணாம் ஆண்டு போய் மக்கள் எல்லாம் தெளிவுற இருக்கிறார்கள் என்பதை உணர்த்த எனக்கு கிடைத்த வாய்ப்பு அது. மக்களெல்லாம் மிக மிக மகிழ்ச்சி அடைந்தார்கள். அறுபத்தி ரெண்டு ஆண்டு பெறாத வள்ளலாரே நேரடியாக காட்சி தந்தார் என்று மக்கள் சொல்லுவதும் அவர்களுக்கு உபதேசம் செய்யும் வாய்ப்பை எனக்கு இறைவன் கொடுத்தான். உயிரினங்களை கொள்ளுவது பாவம், அது அருந்துவது பாவம். இந்த கொல்லா நெறியை மக்கள் மனதில் பதிய வைத்த வள்ளல் பெருமானுக்கும் இந்த சிவஜோதி ஐயா அவர்கள் குடும்பத்துக்கும் நான் கோடான கோடிமுறை தலைவணங்கி எல்லாம் வல்ல arutperunjothi இந்த தொலைப்பு தொடர்புக்கு தாங்கள் உறுதுணையாக இருந்து இது மேலும் வளர்ச்சி பாதை நோக்கி மக்களுக்கு நல்லொழுக்கத்தை போதிக்கும் அற்புத நெறியாக இது அமையட்டும். அன்பே சிவம் arutperunjothi.
arutperunjothi தனிப்பெருங்கருணை arutperunjothi இது நல்ல தருணம் அருள் செய்ய இது நல்ல தருணம். புது நல்ல நடமல்ல புண்ணியரே கேளும் பொய்யேதும் சொல்கிறேன் மெய்யே புகழ்கின்றேன் இது நல்ல தருணம். மதித்த சமயமத வழக்கெல்லாம் மாய்ந்தது, வருணாசிரமமெனும் மயக்கமும் சாய்ந்தது, கொதித்த லோகாச்சார கொதிப்பெல்லாம் ஒழிந்தது, கொடையும் களவும் புடையும் அழிந்தது. இது நல்ல தருணம் அருள் செய்ய இது நல்ல தருணம்.